என்னைக்கு எது நடக்குன்னு தெரியாமல் தான் வாழ்க்கை தரம் ஓடிக்கொண்டு இருக்குது. சுவாமி எனக்கு தெரியல சாமி, எவ்வளவோ கடன் வாங்கிட்டு இல்லை கடனை கொடுத்துட்டுருக்கிறேன். இந்த மாதிரி ஒன்று கொடுக்கலாக இருக்கணும், ஒன்று வாங்கலாக தான் இருக்கணும். ஏன்னா பிறப்பு ஜாதகம் என்ன கொடுக்குதோ அதுதான் கொடுக்கும். ஒன்று கொடுத்துட்டு நாம் கஷ்டப்படுவோம், இல்லை வாங்கிட்டு நாம் கஷ்டப்படக்கூடிய காலமாக தான் இருக்கும். வருகின்ற காலங்கள் முன்னேற்றம் தருமா? கண்டிப்பாக முன்னேற்றம் தரும் ஐயா. வேலை வேலை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த கம்யூனிகேஷன் இது வரைக்கும் கிடைக்கலன்னா, லோனுக்காக நாம் எதிர்பார்த்துருந்தால் அந்த லோன் விஷயங்கள்லாம் நம்மளுக்கு கைகூடும். தவறான விஷயங்கள் இது வரைக்கும் இருந்தால் அந்த தவறான விஷயங்கள் நம்மளை இனிமேல் தீண்டாது. ஒரு பாதுகாப்பு என்று சொல்கிற மாதிரி ஒரு கவசத்துக்குள்ளே நாம் இருக்க போகிறோம். ஒரு பாதுகாப்பு கவசம் நம்மளை எப்படியும் காப்பாற்றின்னு தான் சொல்கிறோம். இல்லை, கடவுள் என்னை காப்பாற்றிட்டு இருக்கான்னா இவங்க தான் கடவுள், வேறு யாரும் கிடையாது. நவ கிரகங்கள் தான் அவங்க சொல்கிறத, கடவுள் சொல்கிறத இவங்க நவ கிரகங்கள் செயல்படுத்துகிறாங்க. இல்லை வேலை சார்ந்த விஷயத்தில் நான் எக்ஸாம் எழுதிட்டுருக்கையா, அந்த எக்ஸாம் நம்மளுக்கு பாஸ் ஆகி பெரிய லெவலில் நான் ஒரு அரசாங்க பதவி அடையணும், கண்டிப்பாக இந்த நேரம் அதெல்லாம் கூடுதல் அமைப்பு பெறும் சாமி. பயப்படணும் அவசியமே கிடையாது. விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கரகரோகர அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவு என்னன்னா, பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று நடைபெறும், திங்கட்கிழமை அன்று நடைபெறும் rahu ketu peyarchi ஒரு மனிதனின் வாழ்வில் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு rahu ketu peyarchi. மனிதனை வாழ்வாதாரத்தை மீட்டெடுக்கக்கூடிய காலம் வருமா, இல்லை ஏற்றம் தருமா, இறக்கம் தருமா, இதெல்லாம் தான் பற்றி நம்ம பேச போகிறோம். ஒவ்வொரு ராசிக்குமே மேஷம் முதல் மீனம் வரைக்குமே எல்லாமும் எல்லா ராசிக்கும் நாம் எடுக்க தான் போகிறோம். இதில் யார் யார் நல்ல விதமான நிலைமைக்கு வரப்போகிறாங்க, நல்ல விதமான ஏற்றத்தை தரப்போகிறாங்க என்று விரிவாக பார்க்கலாம். தனுசு ராசிக்கு என்னென்ன பலாபலங்கள் கொடுக்க போகுது? ஏற்கனவே நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல ராகு பகவான் இருந்தார். இந்த இடம் பெயரக்கூடிய காலம் இவங்க கிளாக் வைஸில் இல்லை, ஆன்டி வைஸில் சுற்றுவாங்க. அவங்க இடம் பெயர்ந்து, ராகு பகவான் இடம் பெயர்ந்து மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு கும்பத்துக்கு வந்து அமரப்போறார் ஐயா. அதே கேது பகவான் பத்தாம் இடத்துல இருந்தார். ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய சிம்மத்துக்கு சூரியன் வீட்டில் அமரப்போதும், அவர் சனி பகவான் வீட்டில் அமர்வதும் நல்ல ஏற்றத்தை கொடுக்குமா? அருமையான ஏற்றத்தை கொடுக்கின்ற காலம் என்று கூட சொல்லுவேன். உங்கள் வாழ்க்கையில் இதுவரைக்கும் தனிப்பட்ட முறையில் நாம் வாழ்ந்துட்டுருக்கோம், எல்லா பொறுப்பாளர் விஷயங்களையும் நாம் எடுத்து செஞ்சிட்ருக்கோன்னா இந்த ராகு பகவான் கொடுக்கின்ற தன்னம்பிக்கை, ஒரு மனிதனுக்கு தன்னம்பிக்கை எப்போ கிடைக்கும்? ராகு பராக்கிரமத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய காலமாகும். என்னென்னா சனி போல கொடுக்க முடியாது, சனியை விட மாறுதல் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெற்று தருவார்.
சனி வந்து கட்டுப்படுத்தும், கட்டுப்பாடு என்று சொல்கிறது லிமிட் அப்படின்றமில்ல, சட்ட நுணுக்கங்களை தருவது, அதெல்லாம் எல்லாமே சனி பகவானுடைய தன்மை. அந்த வீட்டில் அமர்ந்திருந்து அவருடைய சுயசாரத்தையும் வாங்க போகிறார். கொஞ்ச நாள் கழிச்சு, ஒரு மூன்று மாதம் கழித்து அவருடைய சொந்த நட்சத்திரம், அதாவது சதயம் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரத்தில் சாரம் ஏறும்பொழுதெல்லாம் உங்களுக்கான ஒரு தைரியத்தை கொடுக்க போகிறார். இது வரைக்கும் தைரியம் இல்லாமல் தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க தனுசு ராசிக்காரங்களாம். என்னைக்கு எது நடக்குன்னு தெரியாமல் தான் வாழ்க்கை தரம் ஓடிக்கொண்டிருக்குது. சுவாமி எனக்கு தெரியல சாமி, எவ்வளவோ கடன் வாங்கிட்டு இல்லை கடனை கொடுத்துட்டுருக்கிறேன். இந்த மாதிரி ஒன்று கொடுக்கலாக இருக்கணும், ஒன்று வாங்கலாக தான் இருக்கணும். ஏன்னா பிறப்பு ஜாதகம் என்ன கொடுக்குதோ அதுதான் கொடுக்கும். ஒன்று கொடுத்துட்டு நாம் கஷ்டப்படுவோம், இல்லை வாங்கிட்டு நாம் கஷ்டப்படக்கூடிய காலமாக தான் இருக்கும். இது இந்த கோணத்தில் அமரக்கூடிய ராசிகள் எல்லாருக்கும் பொருந்தையா. கோணம் என்று சொல்லக்கூடிய மீனத்துக்காகட்டும், மிதுனத்துக்காகட்டும், கன்னிக்காகட்டும், தனுசாகட்டும். ஏன்னா இது திரு அதை கேந்திரம் பெறக்கூடிய ராசிகளாகவும் கோண ராசி என்று கூட கொடுத்துருக்காங்க. இந்த ராசிக்காரங்களா ஒன்று கொடுத்துட்டு கஷ்டப்படணும், இல்லை வாங்கிட்டு கஷ்டப்படணும். இப்படி தான் அந்த கோட்டேஜ். இங்கே ஒரு காலம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை மூன்றாம் இடத்துல ராகு பகவான் வருவதும், ஒன்பதாம் இடத்துல கேது பகவான் இடம் பெயர்வதும் தொண்ணூத்தொம்போது பாகம் ஃபேவர் ஃபேவர் ஃபேவர். அதாவது ஒரு மனுஷனுக்கு துன்பத்தில் இருந்து விடுதலை என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவது. ஐயா அர்த்தாசிரம சனி என்பது அது அப்பாற்பட்ட விஷயம். மற்ற கிரகங்கள் கொடுக்கின்ற வலுவை மட்டும் பார்க்கக்கூடாது. அந்த பாக்கிய பார்வை எல்லாமே அர்த்தாசிரம சனினா அது எல்லாத்துக்குமே கண்டு பயப்படணும்னு அவசியம் இல்லை. கொடுக்கின்ற பாக்கியம் இதுவரைக்கும் இல்லாமல் இருந்தால் அந்த பாக்கியத்தை நாம் பெற போகிறோம். அதையும் எதிர்த்து போராட வேண்டும் அல்லவா? ஒரு மனுஷன் எதிர்த்து போராடக்கூடிய காலம் எவ்வாறு வரும்னா வரும், கண்டிப்பாக வரும். அந்த பிரச்சனையிலிருந்து நாம் வெளிவரும்னா வருவோம், கண்டிப்பாக வருவோம், அதுவும் நடக்கும். இந்த பிரச்சனையிலிருந்து நாம் வெளிவருவோம், அந்த பிரச்சனையிலிருந்து நாம் கூடுதல் பலம் பெற்று வெளிவருவதை கண்கூடாக பார்க்கலாம். பயப்படணும் அவசியமே இல்லை சுவாமி. வருகின்ற காலங்கள் முன்னேற்றம் தருமா? கண்டிப்பாக முன்னேற்றம் தரும் ஐயா. வேலை வேலை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த கம்யூனிகேஷன் இதுவரைக்கும் கிடைக்கலன்னா, லோனுக்காக நாம் எதிர்பார்த்துருந்தால் அந்த லோன் விஷயங்கள்லாம் நம்மளுக்கு கைகூடும். வங்கி சார்ந்த விஷயத்தில் கைகூடும். பராக்கிரமாக நாம் இருந்து தலைமை பொறுப்பாளராக இருந்து நாம் வேலை செய்யக்கூடிய பாக்கியத்தை பெறப்போகிறோம். திருப்பியும் ஒரு தன்னம்பிக்கை கொடுக்குறாரு. மறைஞ்சிருந்து வாழ்ந்ததெல்லாம் போதும். நாம் ஒரு தைரியம், தன்னம்பிக்கை, ஒரு அரசியல் தொடர்பு, மக்கள் தொடர்பையெல்லாம் ஏற்படுத்தி தரப்போறாருன்னா அது இந்த நேரத்தில் ராகு பகவானும் கேது பகவான் அமரக்கூடிய இடம். அரசியல் வட்டாரமோ அரசாங்க பதவியோ நம்மளுக்கு எது மேலே கிடைக்காம இருந்தால் கண்டிப்பாக கூடுதல் அமைப்பை பெற்று தருவீர்கள். இந்த நேரத்தில் பெற போகிறீங்க ஐயா. அதனால் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. உங்கள் வாழ்க்கையிலும் புதுவிதமான அனுபவங்களை கிடைக்கின்ற காலமாக இந்த காலம் இருக்க போகுது. புது அனுபவம் பெற போகிறீங்க சுவாமி. இது வரைக்கும் நான் ஜாதகம் பார்க்கல, ஜோதிடம் பார்க்கல அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இனிமேல் ஜோதிடம் பார்க்கின்ற அவங்க பேசுகிற பேச்செல்லாம் மீடியாலாம் பயங்கர பராக்கிரமாக இருக்கும்.
அவங்க நியூ சினிமா துறையில் ஒர்க் பண்ணுறவங்க, இந்த கலைத்துறையில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இது நல்ல ஒரு அமைப்பு. இந்த கனரக வாகனம் ஓட்டுறவங்க, அதை வச்சு ட்ராவல்ஸ் டிபார்ட்மெண்ட்டை வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இவங்க கம்யூனிகேஷன்னா தடையே சொல்ல முடியாது. கம்யூனிகேஷன் அவ்வளோ சிறப்பாக இருக்கும். இவங்களுடைய வே வேலை திட்டங்கள்லாம் அவ்வளோ ஷார்ப்னஸாக இருக்கும். இனிமேல் தொட்டா தொடங்கக்கூடிய காலத்தில் எல்லா இடத்துலையும் அந்த செயல் திட்டங்கள் நேரடியாக போய் சென்றக்கூடிய பாக்கியத்தை பெறப்போறீங்க சுவாமி. ஐயா, தவறான விஷயங்கள் இது வரைக்கும் இருந்தால் அந்த தவறான விஷயங்கள் நம்மளை இனிமேல் தீண்டாது. ஒரு பாதுகாப்பு என்று சொல்கிற மாதிரி ஒரு கவசத்துக்குள்ளே நாம் இருக்க போகிறோம். ஒரு பாதுகாப்பு கவசம் நம்மளை எப்படியும் காப்பாற்றின்னு தான் சொல்கிறோம் இல்லை. கடவுள் என்னை காப்பாற்றிட்டு இருக்கான்னா இவங்க தான் கடவுள், வேறு யாரும் கிடையாது. நவ கிரகங்கள் தான் அவங்க சொல்கிறத, கடவுள் சொல்கிறத இவங்க நவ கிரகங்கள் செயல்படுத்துகிறாங்க. அதனால தான் இறைவன் வேறல்ல, நவ கிரகங்கள் வேறல்ல, ரெண்டுமே ஒன்று தான். இந்த ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய கேது பகவான் தந்தையார் தந்தையார் உறவுகள் இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக விலகும். முதல்ல கூடுதலாக முதல்ல தொடும்பொழுதே கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும். தந்தையார் உடல்நலத்தில் பிரச்சனையாக கொடுக்கும். இல்லை தந்தையார் உறவுகளில் இருந்து வந்த பிரச்சனை நம்மளுக்கு தொந்தரவு பண்ணியிருந்தாங்கன்னா அந்த தொந்தரவுலாம் விட்டுட்டு ஓடிடுவாங்க. நம்மளுக்கு பிரச்சனை கொடுக்குறவங்க யாருன்னா இருந்தாங்கன்னா இந்த தொந்தரவுலேருந்து நாம் விலகுவதை கண்கூடாக பார்க்கலாம். இந்த திடீர் திருமண வாய்ப்பு, ஒரு ஒரு ஆளுக்கு திடீர் திருமணம் வருதுறான்னா இந்த பராக்கிரமம் என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் மூணாம் இடத்துல வரும்பொழுது அந்த காமம் என்று சொல்லுவதும் மூணாம் இடத்தை குறிக்குது. மூணு ஏழுலாம் வந்து காமத்தை குறிக்கின்ற இடம். அந்த இடத்துல ராகு பகவான் வந்தாவே உடனுக்குடனே திருமண பாக்கியம், காதல் திருமணங்கள் கைகூடக்கூடிய காலம் நெருங்கி வந்துவிடும். டக்கு டக்கு டக்குன்னு கல்யாணம்லாம் ஆகிடும். இதெல்லாம் எப்படி ஆச்சு சாமி, எனக்கே ஒன்றும் புரியல அப்படின்ற மாதிரிலாம் யோசனைலாம் வரும் நம்மளுக்கு. மற்ற கிரகங்கள் கொடுக்கின்ற வலிவை விட இந்த ராகு பகவானும் கேது பகவான் கொடுக்கின்ற வலு அதிகப்படியாக இருக்குது ஐயா. இந்த ராசிநாதன் போல செயல்படுவாங்க. என்னென்னா இவங்க ஒரு பராக்கிரமத்தை காட்டுவாங்க. இவங்க டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அவர் சட்ட திட்டத்தோடு இருப்பார். இவர் கொடுக்கின்ற பலாபலன் அதிகப்படியான வீரியத்தன்மையோடு இருக்கும். அது சட்டத்திட்டமாக இருக்கும். சனி பகவான் இருந்து கொடுத்தா இவங்க கொடுக்கறது வீரியமோட செயல்படும். ஒரு மனிதனுக்கு வீரியம் கிடைக்கல, இதெல்லாம் எதுவுமே மாற்ற முடியலன்னா இதெல்லாம் நான் ட்ராக்லாம் மாற்றி நம்மளுக்கு கொடுத்துரும். அரசாங்க தரப்புலையோ அரசியல் தொடர்புலையோ நாம் இதுவரைக்கும் தொடர்புகள் வைத்து கொள்ளாமல் இருந்தால் அந்த தொடர்புகள்லாம் இப்போ ஏற்படும். அதன் மூலியமாக ஆதாயத்தை நாம் பெறுகின்ற பாலைக்கும் பெறப்போகிறோம். ஐயா ஐயா கான்ட்ராக்ட் எடுத்து செஞ்சிட்ருக்கேன் ஐயா, எனக்கு கான்ட்ராக்டாக சரியான முறையில் இதுக்கு முன்னே கிடைக்காம இருந்தால் அந்த கான்ட்ராக்டெலாம் இப்போ கிடைக்கும். இது வரைக்கும் அரசாங்க பதவியில் நம்மளுக்கு இல்லைன்னா அரசாங்க பதவி நம்மளுக்கு தேடி வரப்போகுதுன்னு அர்த்தம். இல்லை வேலை சார்ந்த விஷயத்தில் நான் எக்ஸாம் எழுதிட்டுருக்கையா, அந்த எக்ஸாம் நம்மளுக்கு பாஸ் ஆகி பெரிய லெவலில் நான் ஒரு அரசாங்க பதவி அடையணும், கண்டிப்பாக இந்த நேரம் அதெல்லாம் கூடுதல் அமைப்பு பெறும் சாமி. பயப்படணும் அவசியமே கிடையாது.
என்னை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் வருமானம் அதிகரிக்கும், நீண்ட தூர பயணங்களை மேற்கொள்கிற மாதிரி ஒரு லக்ஸரி வாழ்க்கை வாகனங்கள்லாம் வாங்க போகிறோம். ஐயா காரு வாங்கலை, டூ வீலர் வாங்கலை, எதுவும் வாங்கலை, வீட்டுக்கு தேவையான உபகரணங்கள் வாங்கி போடலைன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த முறை வாய்ப்பு தரும். அதுவும் இல்லாமல் சொத்து என்று சொல்லக்கூடிய தந்தையார் வழி சொத்துக்கள் எதனா நம்மளுக்கு பிரச்சனை தருதோ, இல்லை தந்தையார் வழி சொந்தங்களால் ஏற்பட்டு வந்த தகராறுகளோ, இல்லை வம்பு வழக்குகள் ஏதேனும் இருந்தால் அதெல்லாம் மாறும் ஐயா. அரசாங்க தண்டனையில் இருந்தவங்க கூட இனிமேல் விடுதலை பெறக்கூடிய காலத்தை இந்த தனுசு ராசிக்காரங்க இந்த நேரத்தில் பெறுவாங்க. திடீர்னு பார்த்தோன்னா இவங்களுக்கு அதில் இருந்து வெளியே வரக்கூடிய அமைப்பையும் பெற்று தந்துவிடும். இது வரைக்கும் நீண்ட காலமாக நாங்கள் அரசியல் தொடர்பு இருக்கேன், நான் ஒரு பதவி எனக்கு கிடைக்காதானா கண்டிப்பாக இந்த நேரத்தில் அந்த அரசியல் பதவியெல்லாம் இந்த நேரத்தில் கூடுதல் கவனத்தோடு வரப்போகுது ஐயா. உங்களுக்கான அமைப்பு என்று சொன்னால் ஒரு நூற்றுக்கு எண்பது மார்க்கு போடலாம் சுவாமி. இந்த ராகுவாலையும் கேதுவாலையும் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், திடீர் திருமண பாக்கியம், அதுதான் முக்கியமானது. காதல் திருமணமாகட்டும், அரேஞ்ச் மேரேஜ் ஆகட்டும், எல்லாமே நல்லா தான் இருக்க போகுது. வாழ்க்கை முறையில் நாம் இது வரைக்கும் ஏறாத ஒரு படி எந்த இடத்துலையும் நாம் ஏற முடியலன்னா அது இந்த முறை ஏற்றி தரக்கூடிய அளவுக்கு இது சப்போர்ட் பண்ண போகுது. ஐயா நான் வாழ்க்கையில் நான் இப்படி தான் ஓட்டிகிட்டு இருக்கேன் ஐயா, ஏதோ நான் மிடில் கிளாஸில் தான் வாழ்ந்துட்டுருக்கேன்னா இன்னும் ஒரு ஒரு படி அதிகப்படியாக உயர்த்தி ஐயா ஒரு நாளைக்கு நான் ரெண்டாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறேன்னா இனிமேல் நாலாயிரம் கூடுதலாக சம்பாதிக்கிற அளவுக்கு நம் வாழ்க்கை தரம் உயர்ந்து காணப்படும் இந்த ராகுவாலையும் கேதுவாலையும். மற்ற கிரகங்களா இளைய சகோதரன் சகோதரி இது வரைக்கும் யாதனா நம்மளுக்கு பிரச்சனை கொடுக்குற மாதிரி இருந்தால் அந்த பிரச்சனையெல்லாம் இனிமேல் பண்ண மாட்டாங்க சுவாமி. அவங்களால இதுக்கு முன்னே பிரச்சனை தந்திருந்தால், அவங்க தொந்தரவாலேயோ பிள்ளைகளாலேயோ நம்மளுக்கு தொந்தரவு கொடுத்துருந்தாங்கன்னா அவங்க தொந்தரவுலாம் இனிமேல் நம்மளுக்காகவும் அவங்களுக்காகவும் நம்மளுக்காகவும் எந்த செயல்பாடும் இருக்காது. அந்த கனெக்ஷன்லாம் கட் பண்ணி விட்டுடும். இளைய சகோதரன் நம்மளுக்கு கேஸ் போட்டிருக்கான், அந்த தொந்தரவு பண்ணிக்குது, இந்த தொந்தரவு பண்ணிக்குது, இளைய சகோதரி நம்மளுக்காக கேஸ் போட்டிருக்காங்கன்னா அந்த கனெக்ஷன்லாம் கட் பண்ணி தூக்கி தூர போட்டுடும். உங்கள் பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபடுவதை கண்கூடாக பார்க்கலாம். ஐயா வெளிநாடோ வெளியூரோ இது வரைக்கும் நம்மளுக்கு தொழில் தொடங்கணும் ஆசைப்பட்றேன்னா தனுசு ராசிக்காரங்க நீங்கள் செய்யுங்க, பெரிய முன்னேற்றத்தை காணலாம். வெளியூரில் நான் பிரான்ச்சை ஓப்பன் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு கூடுதல் கனரக வாகனங்களை வாங்கிறதுக்கான ஒரு பாக்கியம் பெறுவதற்கெல்லாம் தனுசு ராசிக்கு இது ஏற்புடைய காலம் என்றே சொல்லுவேன். ஒரு நாற்றம் என்று சொல்கிற ஒரு மாற்றம் கொடுக்குதுறானே, இந்த மாற்றம் கொடுக்க தான் போகுது. வாழ்க்கையில் நம்மளுக்கு ஆனந்தம் என்று சொல்கிறக்கூடிய அமைப்பை பெறுமா? ஐயா அர்த்தாசம சனியாக கூட இருக்கட்டும், நான் வேணான்னு சொல்லலை. அதெல்லாம் எல்லாருக்கும் எல்லாமே கிடைச்சிரும்னா அவர் பாக்கியம் என்று சொல்லக்கூடிய பார்வை பெறுவதும், நம்ம வாழ்க்கையில் நெறிமுறையோடு வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த ராகு கேது பெயர்ச்சி தனுசு ராசிக்கு உயர்வான நிலைமையும், அதாவது ஒரு குறிப்பிட்ட அளவில் இருந்தவங்களுக்கெல்லாம் உயர்வான நிலைமை எடுத்து செல்வதும், ஒரு லாங் டிரைவ், அதாவது எப்படி சொல்றதுன்னா எங்கே வச்சாதாலும் பார்த்தா ஊர் ஊராக நாம் சுற்றின்னு இருக்க ப்ரோக்ராம், ஆலயத்துக்கோ ஆலயம் சார்ந்த விஷயங்களுக்கோ அல்லது ஊர் நம்மளுக்கு சுப நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிறதுக்கான பயப்புகள்லாம் தொடர்ச்சியாக இருந்து கொண்டே இருக்கும். விருந்துங்கள்லாம் அருமையான விருந்தெல்லாம் சாப்பிடுங்க ஐயா.
இது வரைக்கும் நாம் சாப்பிடாத விருந்தெல்லாம் இனிமேல் உணவு வகையில் நாம் எடுத்துக்கொள்ள போகிறோம். நல்ல மாற்றமும் முன்னேற்றமும் இந்த ராகுவாலையும் கேதுவாலையும் ஏற்பட போது நல்லதே நடக்கும். நாம் வழிபட, அதாவது இந்த பிரச்சனையிலிருந்து நாம் விடுபட வேண்டிய பரிகால ஸ்தலம் எதுன்னா திருவேற்காட்டில் அருள்பாலித்து கொண்டிருக்கும் கருமாரி அம்மனை வழிபடுவதும் அல்லது திருநாகேஸ்வரம் சென்று வருவதும் இவங்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும், நல்ல ஒரு மாற்றத்தையும் கொடுக்கும். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.